நம்ம தேசத்தோடைய நலனுக்கு எதிராக எந்தத்தையும் நாங்கள் அலோவ் பண்ண மாட்டோம். அதில் காம்ப்ரமைஸே கிடையாது. எந்த விதமான காம்ப்ரமைஸுமே நம்ம தேசிய நலனில் கிடையாது. விவசாயிகள், கால்நடை வளர்க்கக்கூடியவர்கள் மற்றும் மீனவர்கள், இந்த 3 பேருடைய இன்ட்ரெஸ்ட்டை காம்ப்ரமைஸ் பண்ணிட்டு இந்தியா எந்த விதமான இதுக்கும் போகாது, ஒரு அக்ரிமெண்ட்டுக்கும் போகாது ஃபஸ்ட்டு. ரெண்டாவது, இதுக்காக ஒரு மிகப்பெரிய விலையை இந்தியா கொடுக்க வேண்டியது இருக்கும். அதை கொடுக்கறதுக்கு நாங்கள் ரெடி, நானே தனிப்பட்ட முறையில் அதை கொடுக்கறதுக்கு ரெடி அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ இதில் ரெண்டு மீனிங் இருக்குது. ஒன்று, அவர் உலகத்துக்கு கொடுக்கக்கூடிய, அமெரிக்கா கொடுக்கக்கூடிய மெசேஜ், நீ என்ன வேணால் பண்ணிக்கோ, 100% 200% நீ டாரிஃப் வச்சுக்கோ, அதை பற்றி எனக்கு கவலை கிடையாது. நாங்கள் எங்களுடைய விவசாய உற்பத்தி, பால் உற்பத்தி மற்றும் கடல் சார்ந்த வணிகம், நம்ம மீனவர்கள், இதை நாங்கள் விட்டு கொடுக்க மாட்டோம். ஏன்னா 80% மக்கள் அதில் தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த ஜீவாதாரத்தை நம்ம வந்து சிதைக்க முடியாது அப்படின்றதுல அவர் தெளிவாக இருக்கார். இன்னொன்று, பர்சனலாக இதுக்காக எல்லாரும் ஒரு பெரிய விலையை இதுக்கு இந்தியா ஒரு பெரிய விலையை கொடுக்கும் அப்படின்ற போது 140 கோடி நீங்கள் நானும் அதில் சேர்த்து தான் இருக்கும். ஸோ நம்ம எல்லார் மேலேயுமே இந்த தாக்கம் ஒரு கணிசமான காலத்துக்கு, ஒரு வருட காலத்துக்கு இருக்கும் அப்படின்றத பிரதமர் அறிவிக்கிறார். ஸோ அவருக்கு வந்து மக்களை ப்ரிப்பேர் பண்ணுறாருன்னு நம்ம சொல்லலாம். மூணாவது, பர்சனல்லி அப்படின்னு அவர் எடுக்கும்போது இதுக்காக ஒரு தேர்தல் தோல்வியை சந்திக்க நேர்ந்தாலும் அப்படின்ற பொருள்பட தான் அவர் பேசுகிறார். ஸோ பர்சனலாக எனக்கே ஒரு லாஸ் இருந்தால் கூட இதை பற்றி நான் கவலைப்பட போகிறது கிடையாது. முடிவு எடுத்தது தான். எக்காரணத்தை கொண்டும் இந்தியாவுடைய விவசாயம், இந்தியாவுடைய பால் உற்பத்தி, இந்தியாவுடைய மீனவர்களால் நாங்கள் காம்ப்ரமைஸே பண்ண மாட்டோம் அப்படின்ற ஒரு டஃப் ஸ்டாண்டை எடுத்துட்டாங்க.